வணக்கம். Dina Thagaval செய்திகள். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் இணைந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் திமுக சாயல்குடி கிழக்கு ஒன்றிய கழகம் சார்பாக வாலிநோக்கம் விளக்கு ரோட்டில் ஒன்றிய கழக செயலாளர் டி எம் குலாம் மொஹைதீன் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் மாண்புமிகு வனத்துறை மற்றும் கதர் கிராம தொழில்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியில் இருந்து திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அதிமுக, அமமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர்கள் அந்தந்த கட்சியில் இருந்து விலகி அமைச்சர் ராஜகண்ணப்பன் தலைமையில் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி வாலிநோக்கம் விளக்கு ரோட்டில் நடைபெற்றது. மாண்புமிகு அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் நீர்ப்பாசன சங்க தலைவர் கே ராஜாராம் ஆசிரியர் வரவேற்புரை நிகழ்த்தினார். வாலிநோக்கம் அதிமுக கிளை செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான ஏ பீர் முகமது மற்றும் வாலிநோக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எஸ் பனத்வாலா, முன்னாள் மீனவர் கூட்டுறவு சங்க தலைவர் எஸ் சைதா பானு, கொத்தங்குளம் அதிமுக கிளை செயலாளர் காளீஸ்வரன் ஆகியோர் அதிமுகவிலிருந்து தங்களை ஆதரவாளர்களுடன் விலகி அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தலைமையில் திமுகவில் இணைந்தனர். அதேபோல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகி மாஜிதா தனது ஆதரவாளர்களுடன் அமைச்சர் தலைமையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் வாலிநோக்கம் நிர்வாகிகள் பலரும் அந்த கட்சியில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தனர். மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகிய முன்னூறுக்கும் மேற்பட்டோர்களும் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்ட மாண்புமிகு அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு நன்றி செலுத்தினார்கள். இந்த மாபெரும் விழாவில் சாயல்குடி பேரூராட்சி தலைவர் ஆர் மாரியப்பன், மாவட்ட பிரதிநிதியும் சாயல்குடி பேரூராட்சி கவுன்சிலருமான காமராஜ், மாவட்ட கவுன்சிலர்கள் ஜெயபால், முனியசாமி, கவுன்சிலர் பிச்சை, ஒன்றிய செயலாளர்கள் ஆறுமுகவேல், பூபதிமணி, சண்முகநாதன், பொதுக்குழு உறுப்பினர்கள் தனுஷ்கோடி, நேதாஜி சரவணன், அபிராமம், சேது தினகரன், அமைச்சரின் நேர்முக உதவியாளர்கள் கண்ணன், சீனிவாசன், விளையாட்டு மேம்பாட்டு அணி சத்யேந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மங்களசாமி, மாரியூர் சண்முகவேலு, தொண்டரணி அமைப்பாளர் ரகுமான், ஒன்றிய சிறுபான்மை அணி தர்மராஜ், முருகேசன், முத்துகிருஷ்ணன், ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் அல்லிக்குளம் முத்துலட்சுமி, முனியசாமி, தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள், வாசிம் கிளை கழக செயலாளர்கள் ராஜாக்கள் பாளையம் கோவிந்தராஜ், காவாக்குளம் முருகேசன், தத்தங்குடி தங்கவேல், ஓடைக்குளம் யூசுப், கொத்தங்குளம் முனியசாமி, சந்திரசேகர், செல்வகுமார், சிக்கல் காதர் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழா நிறைவில் சாயல்குடி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் டி எம் குலாம் முகைதீன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
நேரா பாருங்க, நேரா பாருங்க.
Sorry, sorry.